அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சண்டே மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பீஃப் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் அம்மாவை. அம்மா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து சரி பீஃப் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியாவில் தான் வாங்கினேன். ஆனால் பிள்ளைங்க வந்து பீஃப் வந்து ரோஸ்ட் வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சால்னா தான் வைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் மாமிக்கு பீஃப்னால் சுத்தமாகவே பிடிக்காது. ரோஸ்ட்டு வச்சு இது பீஃப் தான் சொல்லி ரோஸ்ட் வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. சால்னா வச்சோம்னா நம்ம மட்டன் சால்னா மாதிரி வச்சு கொடுத்துட்டோம்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நான் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிக்கன் வந்து ஒரு கால் கிலோ வாங்கினேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பையன் கேட்டிருந்தான். அவனுக்கு வந்து பீஃப் ரோஸ்ட் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அப்பா மாமி வந்து சால்னா வச்சா தான் சாப்பிடுவாங்க. அதனால் சரி அவங்களுக்காக சால்னா வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே வந்து ஒலைய வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அரிசியை கழுவி ஒலையில் போட்டுட்டு அந்த அரிசி களைஞ்ச தண்ணி வந்து எப்போவுமே எடுத்து வச்சிருவேன். ரெண்டு மூணு தண்ணி நம்ம அரிசி கழுவுதோம்ல, இந்த மட்டன் சிக்கன் அதுக்கப்புறம் மீன் இந்த மாதிரி வந்து வாங்கினாலும் அதை வந்து நல்லா முத ஒரு அஞ்சாறு தண்ணி விட்டு கறி எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு லாஸ்ட்டு வந்து இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குக் பண்ணோம். இதில் இருக்கக்கூடிய கொச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போயிடும். இப்படி தான் நான் எப்போவுமே வந்து மட்டன் எல்லாம் வாங்கும்போது இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் வந்து தெரியாதவங்க இந்த மாதிரி இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் வந்து ஒலையை அடுப்பில் போட்டுட்டு சால்னா வைக்கிறதுக்குள்ள திங்ஸ் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பல்லாரி இருந்துச்சு, சரி பொடி உள்ளி நறுக்கி வைப்போமேன்னு பொடி உள்ளி, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் நறுக்கி வச்சேன். இதான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அப்படி வச்சுட்டு அப்புறம் குக்கரில் தாளித்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் தோல் சீவி வந்து நறுக்கி போட்டேன். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்த பிறகு அந்த கறி வந்து இன்னும் வேகாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டேன். சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. சைட் பை சைடாக வந்து பாத்திரம் கிடந்துச்சு, அதையும் கழுவி வச்சுட்டு பையனுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து விரவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதுவுமே வந்து பொரித்து எடுத்துடலான்னு எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூப்பராக வந்து சோறுமே நல்லா வெந்து வந்துட்டு ஒரு பக்கம் வெந்நி போட்டு வச்சாச்சு. பையனுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து விரவிக்கும் போது ஒரு பேக்கெட் தயிர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் ஊற்றிட்டு மிச்சம் தயிர் என்ன செய்யலான்னு பார்க்கும்போது ஒரு பல்லாரி நறுக்கி அப்புறம் கொத்தமல்லியில் உப்பு போட்டு ஒரு சம்பளனக்கா ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சாச்சு சாப்பிட்டுக்கலாமன்னு. சூப்பராக பீஃப் வந்து சால்னாவும் வச்சுட்டேன். சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருந்துச்சு. நல்லா பஞ்சு போல் கறி, ஒரு மூணு விசில் தான் கிட்டத்தட்ட அடிச்சிருப்பேன். வே சூப்பராகவே வெந்து வந்துருந்துச்சு. மாமி வந்து சாப்பிடவே மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமல் வச்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே தான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.